நம்முடைய தாய்மார்கள், இல்லத்தரசிகள் துன்பப்படுகிறார்கள் என்று சொன்னாலே அதற்கான முதற் காரணம் இளைஞர்கள் மற்றும் ஆண்கள் குடிப்பதிலிருந்து மீண்டு வர வேண்டும், மீண்டு வர வேண்டும் என்கின்ற காரணத்திற்காகத்தான் அவர்கள் துன்பப்படுகிறார்கள். மிகச்சிறிய வேலையை செய்தாலும் சாதாரணமான வேலையை செய்தாலும் கூட அவர்களுக்கு இந்த பழக்கம் எப்படியோ ஒட்டி கொண்டு விடுகிறது. அதன் பிறகு அந்த குடும்பமே அதிலே மூழ்கி விடுகிறது. அந்த பழக்கத்திலிருந்து மீண்டு வர அவர்களால் முடிவதே இல்லை. அதன் பிறகு பிள்ளைகளுக்கு கல்வி கட்டணங்களும், ஏன் குடும்பத்திலே சாப்பாட்டிற்கு கூட வழி இல்லாமல் எத்தனையோ குடும்பங்கள் தத்தளித்து வருகின்றன. அதனால்தான் பழமொழி இருக்கிறது, குடி குடியை கெடுக்கும் என்பது. அத்தகைய இளைஞர்கள், ஆண்கள், அநேக குடும்பங்கள் இப்படியாக சீரழிந்து வருகிறது. இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் ஒன்றல்ல இரண்டல்ல, ஓராயிரம் ஓராயிரம் வருகிறது. இதிலிருந்து மீட்டெடுக்கவே நாம் அநேக சாயி சொந்தங்களுக்கு ஒரு மந்திரத்தை கொடுத்து அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய ஒரு தந்திரமாக அதை உபயோகித்து அநேக குடும்பங்கள் இன்று மகிழ்ந்து வருகிறார்கள். அடிக்கடி நாம் போடுகின்ற இந்த பதிவுகளிலே அநேகமாக இந்த பிரார்த்தனையை கேட்டு வருகிற பிரார்த்தனைகளிலே பாதிக்கு மேலாக இருக்கிற பிரார்த்தனைகள் இந்த குடியை மறக்க வேண்டும், என் கணவர் என் மகன் குடியை மறந்துவிட்டு அவனுக்கு திருமணம் நடக்க வேண்டும், அதனாலேயே திருமணம் தள்ளி போகிறது, அதனாலேயே என் குடும்பம் தத்தளித்து கொண்டிருக்கிறது என்று அநேக தாய்மார்கள் கண்ணீர் விடுகிறார்கள், கவலை உறுகிறார்கள். இதிலிருந்து மீட்டெடுப்பதற்காகவே அப்பாவினுடைய பெயரை தாங்கிய அழகான சாயி மந்திரம் இதோ இதோ வருகிறது. இந்த மந்திரத்தை ஒவ்வொரு குடும்பத்திலும் யார் குடிக்கிறார்களோ அந்த குடிக்கின்ற அந்த நபருடைய பெற்றோர்களோ அல்லது குடும்பத்தில் இருக்கிற மற்றவர்களோ இந்த ஸ்லோகத்தை 21 முறை வியாழக்கிழமைகளிலே அப்பாவிற்கு எதிரிலே பிரசாதம் படைத்துவிட்டு அன்றைக்கு நம் வீட்டில் என்ன உணவு படைக்கிறோமோ அதை எடுத்து அப்பாவிற்கு எதிர்க்காக அதை வைத்து படைத்து தூப தீபம் காட்டி இந்த மந்திரத்தை 21 முறை சொல்லி மனதார வேண்டிக் கொண்டு குடியிலிருந்து மீட்டெடுத்து என் குடியை காப்பாற்றுங்கள் என்றப்பா என்று சொல்லி வேண்டிக் கொண்டால் போதும், அப்பா சாயப்பா கண் திறப்பார். நம்முடைய குடும்பம் குடியிலிருந்து மீட்டெடுக்கப்படும் என்பது நிச்சயம். திருமணம் ஆகாமல் குடித்துவிட்டு சுற்றி கொண்டிருக்கிற இளைஞர்களுக்கு நல்லபடியாக நல்ல மணமகள் கிடைத்து திருமணம் நடக்கப் பெறும். கல்வி கட்டணம் கட்ட முடியாமல் அவதிப்படுகின்ற குடும்பங்கள் எல்லாம் காப்பாற்றப்படும். இது நிதர்சனமான உண்மை. இதை உபயோகித்து பாருங்கள். கண்டிப்பாக இந்த மந்திரம் உபயோகப்படும், வெற்றி கிடைக்கும். ஜெய் சாய்ராம். இதோ மந்திரத்தை சொல்லுகிறேன். குடி பழக்கத்திலிருந்து மீண்டு வர, குடியை மறக்க மந்திரம். ஓம் நமோ பகவதே ஸ்ரீ சாயிநாதாய ஜீவாதாராய ஆரோக்கிய சேமதாய யோக சேம வகாய ஆபத் பாந்தவாய ஞான ஸ்வரூபினே சம்சய ஹிருதய தௌர்பல்ய பாபகர்ம வாசனா க்ஷயகராய காமாதி ஷட்வைரி துவம்சினே அனந்த கல்யாண குணாய மம. மம என்று சொன்னால் என்னுடைய, மற்றும் கோத்திரம், பெயர், ராசி, நட்சத்திரம். யார் குடித்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுடைய கோத்திரம், நட்சத்திரம். மத்தியபான சுராபான துர்குண துர்தோஷம் சர்வ மனோ துர்சிந்தனானி சீக்கிரமேவ நிவாரய நிவாரய நாசய நாசய ஹும்பட் ஸ்வாகா. இதுதான் மந்திரம். இதை ஒவ்வொரு குடும்ப உறுப்பினர்களும் பாபாவிடத்தில் சென்று தியானம் செய்கின்ற பொழுது, பூஜை செய்கின்ற பொழுது தூப தீபம் காட்டி இந்த மந்திரத்தை சொல்லி வந்தால் குடியிலிருந்து மீண்டு வர முடியும். மீண்டும் நல்ல வாழ்க்கையை நடத்த முடியும். ஓம் சாய்ராம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன். ஜெய் சாய்ராம்.
என் அன்பு குழந்தையே, என் வார்த்தைகளை நீ அடிக்கடி கேட்க, வாழ்வாங்கு வாழ இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள். அல்லாஹ் மலிக்.